காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கேட் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து நீ உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் கேட் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் பேப்பர் எல்லாம் வந்து கரண்டில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து பதினெட்டு லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க பதினெட்டு லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு ஏன் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க கேட்லா பேக் ஹோல்ட் ஓடர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே